குறிப்பிட்டப்பட்டவர்கள். இசை வல்லுநர்கள் சிறுபாணர், பெரும்பாணர், இசைப்பாணர், யாழ்ப்பாணர் என்போர். கருவிக்கலைஞர்கள் துடியர், கிளைஞர், வயிரியர், பறையர், முழவோர். கூட்டு இசை ஆர்கெஸ்ட்ரா. அக்காலத்தில் இதற்கு பெயர் பல்லியம். பல்லியம் என்ற இசை இசை வந்துட்டு இப்ப நாம் ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்றோம். சிலப்பதிகாரத்திலே பல இசைக்கருவிகள் சங்கமமானதை இளங்கோவடிகள் அழகாக எடுத்துரைக்கின்றார். குயிலுவ கூடிய குயிலுவ கருவிகள் எல்லாம் குழல்வன் என்றது யாழை, யாழ்விளை தன்னுமை நின்றது தகவே தன் பின்னது முழவோடு கூடி சென்ற தாமந்திரிகை என்பது சொல்வது. இந்த தன்னுமை என்பது குறிப்பாக கண்டக்டர், தன்னுமை முதல்வோன் என்பவர் கண்டக்டர். மற்ற இசைக்கலைஞர்கள் எல்லாம் அளவு சீர்படுத்தி செய்யக்கூடியது. குயிலுவம் என்ற சொல் is is a seal for instruments. குயிலுவம் என்ற சொல் கூடிய என்னது இசைக்கருவிகளுக்கு ஏற்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை சொல் என்பதால் தெரிய வருகிறது. இசைக்கருவிகள் நாட்டியத்திற்காக பயன்பட்ட இசைக்கருவிகள் இடக்கை, உடுக்கை, கரடிகை, கல்வடம், கிளைமுடா, கொக்கரை, கொடுகொட்டி, சச்சரி, சல்லரை, தக்கை, தருமுனிதம், தருமகம், தன்னுடம், துந்துபி, துடி, பறை, படகம், மத்தளம், முழவு, மொந்தை, திமிரி, பாரி, வீணை, யாழ், குழல் முதலியன. எத்துணை கருவிகள் இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். ஒரு பொறியியல் கல் கலைஞன் என்ற முறையிலே சில சில அதிசயிக்கத்தக்க சில வடிவங்கள். உடுக்கை என்பது அதிபரவளை, ஹைப்பர்போலா. மிருதங்கம் என்பது வட்டவில் ஒரு ஒரு பக்கத்தில் இன்னொன்று வட்டம். வீணை என்பது அரைக்கோளம், ஹாலோ ஹாஃப் ஸ்பியர். புல்லாங்குழல் உருளை, ஹாலோ சிலிண்டர். நாதசுரம் அதிபரவளை மற்றும் சாய்வுருளை. இதெல்லாம் இன்ஜினியரிங் ஷேப்ஸ், ஜாமெட்ரிக்கல் ஷேப்ஸ். நாட்டு இசைக்கருவிகளே இன்ஜினியரிங் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இசை பொறியியல், சவுண்ட் இன்ஜினியரிங், ஒலி பொறியியல், அக்வஸ்டிக் இன்ஜினியரிங், வார்ப்பு பொறியியல், ஃபவுண்டரி இன்ஜினியரிங், நுண் சாணையியல், ஃபைன் கிரைண்டிங், அதிர்வலை பொறியியல், வைப்ரேஷனல் இன்ஜினியரிங். காரைக்கால் அம்மையார் அவர்கள் திருவாலங்காட்டிலே சிவநாடி நடந்துக்கு துணை நின்று இசை இசைக்கருவிகளை எல்லாம் அழகாக எடுத்துள்ளார். சச்சரி, கொக்கரை, தக்கையொடு தன்னிதம், துந்துபி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, வன்கை மென்றோல் தருமகம் கொடுமுழா மொந்தை வாசித்து அத்தனை விரிவினோடு ஆடும் எங்கள் அப்பனிடம் திருவாலங்காடே என்று அழகாக வர்ணித்தார். இசை இலக்கண நூல்களிலே நூத்தி எட்டு தாளங்கள், முப்பத்தைந்து தாளங்கள், நூத்தி எழுபத்தி ஐந்து தாளங்கள் என்ற பிரிவுகள் பல வர்ணிக்கப்பட்டிருந்தன. அக்காலத்திலே நூத்தி மூன்று பண்கள் இப்போது ராகங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இதற்கான விரிவான ஆதாரங்கள் நிறையவே இருக்கின்றன. பன்னோர் பதினேழும் பன்னியல் பத்தேழும் எனும் திறமிரண்டும் பத்தென்ப நாட்டிய நன்னிய நோலாம் திறமோர் நான்கு முழப்பட பாலாய பண் நூற்றி மூன்று நூற்றி மூன்று பண்கள் இப்போது இது வந்தது. பாரதநாட்டிய சாஸ்திரை பற்றி நம்ம தலைவர்கள் நன்றாகவே அதனை அதனுடைய தாக்கத்தை பற்றி விரிவாக கூறினார்கள். இது தமிழ்நாட்டுக்கு உரிய கலை. நமது தமிழகத்துக்கு உரியது என்பதை யோகி சுத்தானந்த பாரதியார், மயிலசீனி வெங்கடசாமி அவர்கள் பழந்தமிழ் ஆராய்ச்சியாளர், அது தமிழர்களுக்கு உரியதுதான், வட இந்தியர்களும் மேல்நாட்டவர்களின் கலையை தற்காலத்திலிருந்து தான் பயில ஆரம்பித்தார்கள் என்று குறிப்பிட்டார்கள். Bharatanatyam has been considered pure form of classical dance and its origin starts from Tamil Nadu. Bhagyalakshmi, Doctor Bhagyalakshmi from Kerala. Bharatanatyam is the dance technique of Tamil Nadu. Doctor Mrinalini Sarabhai அவர்கள் வட இந்திய கலைஞர். அவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து போய் வடையிலே இருந்தவர்கள் கோமலவர்தன் அவர்கள். பரதகுலத்தில் மீன் பிடிப்பு தென்னாடுடைய சிவனே போற்றி என்று நாம் சொல்லுகிறோமே, பரதநாட்டியத்துக்கு வடக்கு முத்திரையன் குத்த வேணும்னு கேட்கிறேன் நான். பரத குலத்திலே மீன் பிடிப்பவராக சிவன் தோன்றி இருந்ததாக நாம் திருவிளையாடற்புறத்தில் காணுகிறோம். ஆகவே அவர் ஒரு சிவன் வந்து ஒரு பரதனாக வந்ததால் ஆகையாலே அதற்காக இன்று பரதநாட்டியம் வந்திருக்க கூடாதா? பரதகுமரரும் பல்வேறு ஆய்வும் ஆடுகள மகளிரும் பாடுமகளிரும் சிலப்பாரத்திலே வருது. பரதகுல குமரரும் வந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஏன் பரதர்கள் வந்துட்டு தமிழராக இருக்கக்கூடாது? பரதர் என்பது தொகுச்சல்னு சொல்லிட்டு தேசியாச்சாரியர் சொல்றாரு. ப ரா தா எழுத்துக்கள் பாம் ராகம் தாளத்திலிருந்து அப்படி சுருக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. சோழர்கள் வளர்த்த கலை பரவால் இன்றும் தஞ்சாவூரும் நாட்டிய கலையும் இணைந்து நோக்கப்படுகின்றன. நாட்டிய சாஸ்திரத்தை வடமொழியில் எழுதியால் அவரை வடக்கத்தினு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்ம நம்ம ஊருக்காரர் தான் பரதர், அவர் எழுதி வச்சிடலாம். நம்ம ஊரில் பல பல சமய அறிஞர்கள் வடமொழியில் நூல் எழுதலையா? மத்துவாச்சாரியார், சங்கராச்சாரியார், ராமானுஜாரியார் எல்லாம் சான்ஸ்கிரிட் தான் எழுதுனாங்க. அவங்கெல்லாம் நம்ம ஊருக்காரர். ஏன் பரதர் நம்ம ஊருக்காரர் இருக்கக்கூடாது? இரண்டாம் சர்போஜி மன்ன காலத்திலே நாட்டிய பெருகிட்ட சகோதரர், இதை யாரும் எல்லாம் மறந்துடுறாங்க. சின்னையா, பொன்னையா, சிவானந்தம், வடிவேலு, இவங்க நாலு பேர் தான் பரதநாட்டியத்தை அப்படியே மறந்து மறைஞ்சு மறைஞ்சு போயிருந்ததை அப்படி கொண்டு நிறுத்தி அதுக்கெல்லாம் பண்ணிட்டு சதுர்ந்து இருந்ததெல்லாம் மாற்றி பரதநாட்டியமா உருவாக்கி கொடுத்த பெருமை இந்த நாலு சகோதரர்களுக்கு சாரும். இவர்கள் கலைஞர்கள், ஆஸ்தான கவிஞர்களாக கேரளாவிலும் மைசூரிலும் தஞ்சாவூரிலும் இருந்தவர்கள் இவர்கள். என்னுடைய ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்ட் டாபிக் ஆடல் அரங்கம் என்பது இந்த பத்தொன்பது வரிகளிலே சிலப்பதிகாரத்திலே ஆடல் அரங்கத்தை பற்றி ஒரு சமண துறவி, ஒரு துறவி, ஒரு நூலாசிரியர், அவர் வந்துட்டு அப்படியே பிட் பை பிட் ஒரு டெக்னிக்கல் இன்ஜினியரிங் டெக்னிக்ஸோட அப்படி விவரமா எழுதியிருக்காரு. என்ன பாருங்க, என்னன்னா இந்திய நூலோர் இயல்பின் வழாது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நடுவரை போகிய நெடுங்களை கண்ணை ஒரு வளர்த்தது கொண்டு நூல்நெறி மரம் அரங்கம் வளர்க்கும். அதாவது அவருக்கு முன்னாலேயே சிலப்பதிகாரத்துக்கு முன்னாலேயே நூல் நெறிகள் பல இருந்தன. அதை படிக்கு மூங்கில் எப்படி வெட்டுறது, எங்கெங்க போய் மூங்கில் எடுக்கணும், எவ்வளவு இருக்கணும், இதெல்லாம் அவ்வளவு கிளியரா பாருங்க. இப்போ இந்த பத்தொன்பது வடிகள் என்னென்ன பண்ணியிருக்காருனாக்கா, selection of site, definition of measuring, நம்ம இன்ஜினியரிங் செய்ய வேண்டிய வேலை, டெபினேஷன் ஆஃப் இது சைட், மெஷரிங் ஸ்டிக், அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுத்திருக்காரு. அவ்வளவு பெரிய மனுஷன். அரங்க அளவுகள், ஸ்டேஜ் மெஷர்மெண்ட்ஸ், அரங்க அலங்காரங்கள், ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ், விளக்கு அமைப்புகள், லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு கரெக்ட் இருக்குன்னாக்கா சிறந்த மரபுகள் அரங்க இருக்க முதல்ல செலெக்ஷன் ஆஃப் சைட் எப்படி இருக்கணும்னா அந்த காலத்துல ரொம்ப டீட்டெயிலாக இது பண்ணியிருக்காங்க. இடம் எவ்வளவு ஹார்டா இருக்கணும், செலெக்ஷன் எவ்வளவு டேப்பர் இருக்கணும், ஈஸ்ட் வெஸ்ட் டேப்பர் எவ்வளவு இருக்கணும், மண் எப்படி இருக்கணும், எல்லாம் பிரமாதமா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அவ்வளவு கோல் அளவு புண்ணிய நடுவரை இருபத்தி நாலு அளவு உயர்ந்த மலை புண்ணியமான மலைகள் வளர்ச்சியடைந்த மூங்கில் தயார் செய்யப்படும் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு கனவுக்கு இன்னொரு கனவுக்கு ஒரு ஜான் இருக்கணும்னா மூணு ஜான் வச்சீங்கன்னாக்கா அது அந்த அந்த இது வந்துட்டு ஒரு சாமுந்திரிக வச்சணும் வந்து இருபத்தி நாலு கடை விரல் இருக்கணும்ன்றாங்க. அப்ப இருபத்தி நாலு வச்சு பார்த்தீங்கன்னா மோர் ஆர் லெஸ் சுமார் இருபத்தி ரெண்டரை அங்குலம் வருது. அது ஒரு கோல் அளவுங்கிறது இருபத்தி ரெண்டரை அங்குலம். இன்னைக்கும் கேரளாவில் தச்சர்கள் இருபத்தி மூணு அங்குலம் உள்ள கோல் இருக்குது. இப்போ போய் பார்க்கலாம் நாங்க இருபத்தி மூணு அங்குலத்துல. சரி, நம்ம அவ்வளவு வேண்டாம், இருபத்தி நாலு இன்ச்சா வச்சு ரெண்டு அடின்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம இருக்க மாதிரி ரெண்டு அடின்னு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு அடி கணக்கு வச்சுட்டீங்கன்னாக்கா அரங்களவில் எப்படி இருக்குது? ஒரு கோல் உயரத்து இடைநிலம் நான்கோலாகி அரங்கத்தின் நீளம் பதினோரு பதினாறு அடி, பதினாறு அடி உயரம், ரெண்டு அடி அரங்கம், இது மாதிரி ஒரு ரெண்டு அடி உயரம். இந்த ரெண்டு அடிக்கு மேல வரைக்கும் எட்டு அடி. இவ்வளவுக்கு டீட்டெயில் எவ்வளவு கிளியரா என்ன டெபினிஷன் கொடுத்துருக்காரு பாருங்க. அரங்கம் எப்படி இருக்கு, பதினாறு அடி. அது மாத்திரம் இல்ல, ரெண்டு புறங்களிலும் ஏற்ற வாயில் இரண்டு சைடு என்ட்ரன்ஸ் ரெண்டு வேணுன்றாரு. இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, சைடு என்ட்ரன்ஸ் ரெண்டு பக்கம் வேணுன்றாரு. இது மாத்திரம் இல்லாம பின்னால பேக் பத்தி இப்பதான் நம்ம பேசுறோம். அந்த காலத்துல பேக் டிராப் இருக்கணும், வருண பகவானை பத்தி எல்லாம் எழுதி கொடுத்து பின்னால வைக்கணும் அப்படிங்கிறாங்க. மூன்று வகை பண்ணுதான், ஒரு பக்கம் இழுக்கிறது, ரெண்டு பக்கம் இழுக்கிறது, மேல இருந்து உருட்டிட்டு வருது. இந்த சிறைச்சைகள் அப்பவே இருந்திருக்குது. இதோட இன்னும் விளக்கம் இருக்கு. தூண் நிழல் புறப்பட மான் விளக்கு எடுத்து இப்ப எலக்ட்ரிசிட்டி போட்டுட்டு எங்க நிழல் எங்க கீழே விழுந்துருதுன்னு பார்த்துட்டு இருக்கு. அப்ப தூண் நிழல் வந்து மேடையில படக்கூடாதுன்னு சொல்றாரு. நிழல் வந்து மேடையில படக்கூடாது. நம்ம பெட்ரோமாக்ஸ் லைட் தூக்கிட்டு இருக்கிற காலத்துல தூண் நிழல் மேடையில படாம பாத்துக்கங்கன்னு எழுதி வச்சிருக்காரு. இதை விட சிறப்பு ஓடி விதானத்து அருந்தொழில் அரங்கத்து மேல் விதானம் சித்திர வேலைப்பாடுகள் இருக்க வேணும், முத்து மாலைகள் வளைகள் எல்லாம் திறந்திருக்க வேணும்னு ஒரு சமண துறை இவ்வளவு பண்ணியிருக்காரேன்னு பாருங்க. ம் எண்ணும் பதினொன்று மணி இந்த பூங்குடி ஆடினாள். இதை நான் முடிக்க விரும்புகின்றேன். மனிதனால் உருவாக்கப்பட்ட வாழ்க்கை அரங்கு மிக நுட்பமானது. அந்த அரங்கிலே நடைபெறும் முடிவில்லா பெரு நாடகமோ அந்த அரங்கத்தின் அமைப்பை விட நுட்பமானது. இது என்னுடைய பேராசிரியர் மாரோப்பு குருசாமி அவர்கள் கூறியது. அதை கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நீங்க தான் நீங்க தான் முடிவு பண்ணது. இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லிருங்க. அந்த மாதிரி கேள்வி பேச முடியல சொல்லி உங்க உங்களை உங்களை தான் நீங்க தான் சொல்லணும்.
சிறப்பாக உரையாற்றிய, அதாவது கேள்வி கேட்க வேண்டுமாயிருந்தால் ஐந்து நிமிடத்துக்குள் நாம் முடித்துக் கொள்ள வேண்டும்.
போது தச்சுக்கோல் என்று ஒரு கோல் கிடைத்தது. இந்து நாளிதழில் வந்திருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. நம்ம வீபகா சுந்தரம் தன்னுடைய இசை கலை களஞ்சியத்தில் அதை சொல்லியிருக்கார். அதனுடைய நீளம் நூற்றி எழுபத்தி மூணு சென்டிமீட்டர், அதாவது அடிக்கணக்கில் சொல்றதுன்னா ரெண்டு அடியும் ஐந்து அங்குலமும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே தச்சுக்கோல் இன்னும் இரண்டு இடங்களில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த